வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ஜேசுதாஸ் பவுலிஸ் பெனிட் பிளஸ் பூஞ்ச. முதலில் தலைப்புச் செய்திகள். வங்காள விரிகுடாவில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை. நாட்டின் பல பகுதிகளிலும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக பலத்த மழை பெய்யும் சாத்தியம். சில ஆறுகளில் சிறு அளவிலான வெள்ள மட்டம். அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தல். கொழும்பு கண்டி வீதி இன்று திறப்பதற்கு நடவடிக்கை. மட்டக்களப்பின் சில பகுதிகளில் தொல்பொருள் பெயர் பலகைகளை அகற்றியவர்களை தேடி தொடரும் விசாரணை. எத்தியோப்பியாவில் 10,000 ஆண்டுகளுக்கு பின்னர் வெடித்து சிதறிய எரிமலை. இந்தியாவில் விமான சேவைகளுக்கு பாதிப்பு. இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வது விரிவான செய்திகள். நாட்டில் தற்போது நிலவும் மழை காற்று நிலைமை அடுத்த சில நாட்களில் மேலும் அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக விருத்தியடைந்த கீழ் வளிமண்டல தளம்பல் நிலையானது குறைந்த அழுத்த பிரதேசமாக வலுவடைந்துள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதனால் நாட்டில் தற்போது நிலவும் மழை மற்றும் காற்றின் நிலைமை அடுத்த சில நாட்களில் மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் சில இடங்களில் 150 மில்லிமீட்டர் அளவான பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சீரற்ற காலநிலையால் ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பில் நீர்ப்பாசன திணைக்களம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
பிரதான ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதால் அதிக மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் வெள்ளம் ஏற்படும் அபாயம் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்று முதல் 30ஆம் திகதி வரை நாட்டிலுள்ள 6 மாகாணங்களில் கடும் மழை பெய்வதற்கான சாத்தியம் நிலவுவதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. பலத்த மழை பெய்யுமாயின் அப்பகுதிகளில் உள்ள ஆறுகளின் தன்மையின் அடிப்படையில் கடந்த கால அனுபவங்களுக்கு அமைய திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் நிலவுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய அனைத்து ஆறுகளுக்கும் அருகிலுள்ள தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்களும் அப்பகுதிகள் வழியாக பயணிப்பவர்களும் நீர்ப்பாசன திணைக்களத்தினால் வெளியிடப்படும் வெள்ள அபாய முன்னெச்சரிக்கை அறிவிப்புகள் குறித்து அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
தொடர்வது மற்றும் ஒரு உள்நாட்டு செய்தி. கொழும்பு கண்டி வீதியை வாகன போக்குவரத்திற்காக இன்று மீள திறப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு கண்டி வீதி இன்றைய தினம் வாகன போக்குவரத்திற்காக மீள திறக்கப்படும் என போக்குவரத்து மற்றும் பெருந்தெருக்கள் பிரதி அமைச்சர் டாக்டர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். வீதியில் தாளிறங்கியுள்ள பகுதி மறுசீரமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். பகல கடுகநாவ பிரதேசத்தில் ஏற்பட்ட மண் சரிவினால் கடந்த 22ஆம் தேதி கொழும்பு கண்டி வீதியின் பகல கடுகநாவ பகுதி மூடப்பட்டது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் பரிந்துரைகளுக்கு அமைய வீதியை மீள திறப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் டாக்டர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பின் மேலும் சில பகுதிகளில் தொல்பொருள் பெயர் பலகைகள் அகற்றப்பட்ட சம்பவங்களுடன் தொடர்புகளை தேடி தொடர்ச்சியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மட்டக்களப்பு கதிரிவழி பகுதியில் 3 பெயர் பலகைகளும், செங்கலடி பிரதேசத்தில் 2 தொல்பொருள் பெயர் பலகைகளும், பங்குடாவளி பிரதேசத்தில் 1 பெயர் பலகையும் அகற்றப்பட்டுள்ளன. இந்த நிலையில் கதிரிவழி மற்றும் பங்குடாவளி பகுதிகளில் அகற்றப்பட்ட பெயர் பலகைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். எனினும் அதனுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை. இதேவேளை மட்டக்களப்பு கோரளைப்பற்று பகுதியில் அகற்றப்பட்ட பெயர் பலகைகளை மீண்டும் பொருத்துமாறு கோரளைப்பற்று பிரதேச சபையின் தவிசாளர் உள்ளிட்ட ஐவருக்கு நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டது. போலீசாரினால் நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டதுடன் வாழைச்சேனை பிரதேச சபையின் தவிசாளர் உள்ளிட்ட 4 வாழைச்சேனை நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று சரணடைந்தனர். அகற்றப்பட்ட பெயர் பலகைகளை மீண்டும் பொருத்துவதற்கு சந்தேக நபர்கள் இதன்போது இணக்கம் தெரிவித்துள்ளனர். இதற்கு பின்னர் தொல்பொருள் பெயர் பலகைகளை பொருத்தும் போது அவற்றை பொருத்தும் இடங்கள் தொடர்பில் பிரதேச சபைக்கு அறிவிக்குமாறு இதன்போது நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான வழக்கை தொடர்ந்து நடத்தி செல்ல தேவையில்லை என தொல்பொருள் திணைக்களம் மன்றுக்கு அறிவித்தது. விடயங்களை ஆராய்ந்த நீதவான் வழக்கை எதிர்வரும் 15ஆம் தேதி வரை ஒத்திவைத்தார்.
2026ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்தின் 10ஆம் நாள் இன்றாகும். கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சு, விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு மற்றும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு ஆகியவற்றின் செலவின தலைப்புகள் இன்று விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளன. இன்று முற்பகல் 9 மணிக்கு பாராளுமன்றம் கூட உள்ளது. தொடர்வது மற்றும் ஒரு உள்நாட்டு செய்தி. அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்ட மருந்துகள் உரிய விலையில் விற்பனை செய்யப்படுகின்றதா என்பது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்ட மருந்துகள் அந்த விலைகளில் விற்பனை செய்யப்படுகின்றனவா என்பது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேசிய ஊடகங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்ட மருந்துகளின் பட்டியல் தற்போது www.nmra.gov.lk இணையதளத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக தேசிய ஊடகங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. அதிகபட்ச சில்லறை விலையை விட அதிக விலைக்கு மருந்துகள் விற்பனை செய்யப்பட்டால் இந்த இணையதளத்தின் ஊடாக முறைப்பாடுகளை சமர்ப்பிக்க இயலும். தேசிய ஊடகங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையினால் அண்மையில் 350 வகையான மருந்துகளுக்கு அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்டது. இதன் ஊடாக சில மருந்து வகைகளின் விலைகள் அதிகபட்சமாக 40% வரை குறைக்கப்பட்டிருந்தன.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் வெளியிடப்பட்டு 3 மாதங்களுக்குள் வெட்டுப்புலிகளை வெளியிடுவதற்கு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு திட்டமிட்டுள்ளது.
மாணவர்களை உள்ளீர்ப்பதற்கான முறைமை டிஜிட்டல் மயமாக்கப்படவுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் உபத்தலைவர் பேராசிரியர் வசந்த லியனகே தெரிவித்துள்ளார். தற்போது காணப்படும் முறைமைக்கு அமைய பெறுபேறுகள் வெளியானதன் பின்னர் சில கற்கை நெறிகளுக்காக பல்கலைக்கழகங்களில் அனுமதிக்கப்படுவதற்காக மாணவர்கள் ஒரு வருட காலம் வரை வீட்டில் காத்திருக்க வேண்டியுள்ளது. வருடத்துக்கு 40,000க்கும் அதிக மாணவர்கள் நாட்டில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் உள்ளீர்க்கப்படுவதாக ஆணைக்குழுவின் உபத்தலைவர் பேராசிரியர் வசந்த லியனகே கூறினார். இந்த நிலையில் அச்சிடப்பட்ட விண்ணப்பங்களை அனுப்பி வைக்கும் போது அவற்றை தனித்தனியாக பரிசீலித்து பார்ப்பதற்காக எடுத்துக் கொள்ளப்படும் காலப்பகுதி டிஜிட்டல் முறைமையின் ஊடாக குறைவடையும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
எத்தியோப்பியாவில் 10,000 ஆண்டுகளுக்கு பின்னர் வெடித்து சிதறிய எரிமலையினால் இந்தியாவின் வட மாநிலங்களில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த செய்தியுள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
எத்தியோப்பியாவில் 10,000 ஆண்டுகளுக்கு பின்னர் வெடித்து சிதறிய எரிமலையினால் இந்தியாவின் வட மாநிலங்களில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக விமான சேவைகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கிழக்கு ஆப்பிரிக்க நாடான எத்தியோப்பியாவின் ஆபர் மாகாணத்தில் உள்ள எய்லி குப்பி என்ற எரிமலை கடந்த 10,000 ஆண்டுகளாக அமைதியாக உறங்கிய நிலையில் கடந்த திங்கட்கிழமை திடீரென வெடித்து சிதற தொடங்கியது. எரிமலையிலிருந்து வெளியேறிய சாம்பல் வானில் பல மீட்டர் உயரத்துக்கு பரவியுள்ளது. அத்துடன் லாவா குழம்பும் வெளியேற ஆரம்பித்துள்ளமையினால் அந்த பகுதியில் வசித்த மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். எரிமலை வெடித்ததும் அதன் சாம்பல் ஓமன் வழியாக அரபிக்கடல் வான்வெளியில் பயணித்து வடக்கிந்திய பகுதிகளுக்கு பரவியுள்ளது. இதனால் அடர்த்தியான சாம்பல் நிறைந்த மேகக்கூட்டங்கள் இந்திய பகுதிகளுக்கு படரத் தொடங்கியுள்ளதாக இந்தியா மெட் ஸ்கை வெதர் அமைப்பு கூறியுள்ளது. எரிமலை சாம்பல் ஆரம்பத்தில் குஜராத் வான்வெளியில் படர்ந்ததுடன் ராஜஸ்தான், வடமேற்கு மகாராஷ்டிரா, டெல்லி, ஹரியானா, பஞ்சாப் ஆகிய மாநிலங்களுக்கும் பரவியுள்ளது. குஜராத், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, டெல்லி, பஞ்சாப், உத்தரப்பிரதேசத்தின் சில பகுதிகளும் இதனால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் விமான போக்குவரத்தும் தாமதமாகியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எரிமலை வெடிப்பினால் இந்தியாவின் சென்னை, மும்பை விமான சேவைகள் பாதிப்பு ஏற்பட்டுள்ளன. பிரேசிலின் முன்னாள் ஜனாதிபதி ஜெயர் பொல்சனாரோவுக்கு விதிக்கப்பட்டுள்ள 27 வருட சிறை தண்டனையை உடனடியாக அமல்படுத்துமாறு அந்நாட்டு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி தாக்கல் செய்த அனைத்து மேன்முறையீடுகளும் நிராகரிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஜெயர் பொல்சனாரோ 2019 முதல் 2022 வரை பிரேசிலின் 38வது ஜனாதிபதியாக பதவி வகித்தார். 2022 தேர்தலில் தோல்வியடைந்த பின்னர் ஜனாதிபதியாக லூலா டி சில்வா பதவியேற்ற ஒரு வாரத்துக்கு பின்னர் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ளும் நோக்கில் சதித்திட்டத்தை முன்னெடுத்துள்ளதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இது தொடர்பான விசாரணைகளின் பின்னர் ஐவரை கொண்ட உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் குழு முன்னாள் ஜனாதிபதிக்கு 27 ஆண்டுகள் 3 மாதங்கள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. அவ்வாறாயினும் அவரது மேன்முறையீடு விசாரணைகளின் போது முன்னாள் ஜனாதிபதி 100 நாட்கள் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டார். கடந்த சனிக்கிழமை முன்னாள் ஜனாதிபதி வீட்டுக்காவலில் இருந்து தப்பிக்க முயற்சி செய்த நிலையில் திடீரென கைது செய்யப்பட்டார். தற்போது முன்னாள் ஜனாதிபதி ஜெயர் போல்சனாரோ தலைநகர் பிரேசிலியாவில் உள்ள போலீஸ் தலைமையகத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அவர் இன்று சிறையில் அடைக்கப்பட உள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த வருடத்தில் 50,000க்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் சிறுமிகள் அவர்களின் உறவினர்கள் மற்றும் நெருங்கிய நண்பர்களினால் கொல்லப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை வெளிக்கொணர்ந்துள்ளது. இது ஒவ்வொரு 10 நிமிடத்திற்கும் ஒருவர் அல்லது நாளொன்றுக்கு 137 பேர் கொல்லப்பட்டதற்கு சமனாகும் எனவும் ஐக்கிய நாடுகள் சபை குறிப்பிட்டுள்ளது. பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்புக்கான சர்வதேச தினத்தை முன்னிட்டு இன்று இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த வருடத்தில் மாத்திரம் பெண்கள், சிறுமிகள் என 83,000 பேர் திட்டமிட்டு கொல்லப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவற்றுள் 60% கொலைகள் உறவினர்களால் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உரிய பாதுகாப்பின்மை, போலீசாரின் காலதாமதங்கள் மற்றும் பாதுகாப்பற்ற சமூக கட்டமைப்பு உள்ளிட்ட காரணங்களினாலேயே அதிகளவான கொலை சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் ஐக்கிய நாடுகள் சபை சுட்டிக்காட்டியுள்ளது.
பாகிஸ்தான் முத்தரப்பு 20க்கு 20 கிரிக்கெட் தொடரின் ஜிம்பாப்வே அணியுடனான நேற்றைய போட்டியில் இலங்கை அணி 9 விக்கெட்டுகளினால் வெற்றி பெற்றுள்ளது.
ராவல்பிண்டியில் நேற்று நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்த ஆடிய ஜிம்பாப்வே அணி 5 விக்கெட்டுகளை இழந்து 146 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. பதிலுக்கு துடுப்படுத்த ஆடிய இலங்கை அணியின் வெற்றியினை பெதும் நிசங்க உறுதி செய்தார். இதற்கமைய இலங்கை அணி 16.2 ஓவர்களில் ஒரு விக்கெட்டினை மாத்திரம் இழந்து வெற்றி இலக்கை கடந்தது. பெதும் நிசங்க ஆட்டமிழக்காது 98 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். இலங்கை அணிக்காக 20க்கு 20 கிரிக்கெட் போட்டிகளில் அதிக ஓட்டங்களை பெற்ற வீரராகவும் அவர் பதிவானார். இலங்கை அணிக்காக 77 20க்கு 20 போட்டிகளில் விளையாடியுள்ள பெதும் நிசங்க 2326 ஓட்டங்களை பெற்றுள்ளார். பெதும் நிசங்க 20க்கு 20 போட்டிகளில் ஒரு சதத்தினையும் 18 அரை சதங்களையும் கடந்துள்ளார்.
Yeah, completely at home, at ease, Sri Lanka in this run chase, richly deserving this victory by a wide margin of 9 wickets. Handshakes all around. And if they lose that, it opens a window for Zimbabwe.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவேற்றி வருகிறது. இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம் 10:25 மணித்தியால செய்திகளோடு. வணக்கம்.